வணக்கம் மக்களே, இது செம ட்விஸ்டாக இருக்கே. அதிமுக கூட்டணியில் இணையும் அன்புமணி, அதிர்ச்சியில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் இந்த சூழலில் பாஜகவில் நாளுக்கு நாள் உட்கட்சி பூசல் அதிகரித்து வருகிறது. கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே ஏற்பட்ட தலைமை போட்டியில் பாமக தற்போது இரண்டாக பிரிந்து கிடக்கிறது. கட்சியின் மூத்த நிர்வாகிகள் ராமதாஸ் பக்கமும் இளைஞர்கள் அன்புமணி பக்கமும் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. இதனால் நடுநிலையில் இருக்கும் தொண்டர்கள் யார் பக்கம் நிற்பது என்று தெரியாமல் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். இந்த சண்டை தற்போது உச்சத்தை எட்டியுள்ள இந்த நிலையில் இரு தலைவர்களும் மாறி மாறி தங்களை எதிர்ப்பவர்களை கட்சியிலிருந்து நீக்கி வருகின்றனர். இப்படியான நிலையில் கட்சியை நிறுவிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இனி அன்புமணிக்கு கட்சியில் இடமில்லை, வேண்டுமென்றால் தனி கட்சி ஆரம்பித்துக் கொள்ளட்டும் என்று கூறியது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. உட்கட்சி பூசலால் பாதிக்கப்பட்டுள்ள அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வரவிருக்கும் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இறங்க திட்டமிட்டுள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக திமுக அரசை கடுமையாக சாடி வரும் அன்புமணி தேர்தல் கூட்டணி குறித்து இதுவரை வெளிப்படையாக அறிவிக்காமல் உள்ளார். இதற்கிடையே அவர் நடத்தும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு போராட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பங்கேற்ப அழைப்பு விடுத்துள்ளார். இது கூட்டணி அமைப்பதற்கான அறிகுறியாகவே அரசியல் களத்தில் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் நிறுவனர் ராமதாசுடன் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல்கள் பரவுவது பாமகவின் கூட்டணி நிலைப்பாடு குறித்த குழப்பத்தை மேலும் அதிகரித்துள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தமிழக அரசியலில் அதிமுகவின் வெற்றிக்கு சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் இணைப்பதே ஒரே தீர்வு என்ற கருத்து வலுப்பெற்றுள்ளது. இந்த நிலையில் தலைமை தற்போது அதற்கு சாதகமான மனநிலைக்கு வந்துள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் சிதறிக்கிடக்கும் அதிமுக வாக்கு வங்கிகளை ஒருங்கிணைத்து திமுக மற்றும் தவெகவின் வளர்ச்சியை எதிர்கொள்ள முடியும் என இபிஎஸ் தரப்பு கருதுகிறது. இருப்பினும் இந்த குழுக்களை சேர்ப்பதில் இபிஎஸ் ஒரு கடுமையான நிபந்தனையை விதித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது அதிமுகவில் இந்த தலைவர்களை இணைக்க முடியாது என்பதே இபிஎஸ் விதித்த நிபந்தனை என்பதாகும். அதாவது சசிகலா, டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆகியோரை நேரடியாக கட்சிக்குள் மீண்டும் நிர்வாகிகளாகவோ அல்லது உறுப்பினர்களாகவோ சேர்ப்பதற்கு இபிஎஸ் சம்மதிக்கவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் அனைவரும் ஒரு அணியாக அல்லது தனி கட்சிகளாக செயல்பட்டால் வரவிருக்கும் தேர்தலில் அவர்களை சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணியில் இணைத்து கொள்ள தயார் என்று இபிஎஸ் அவர்கள் சம்மதம் தெரிவித்ததாக பரவலாக பேசப்படுகிறது. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.